நாத்து நட போக புக உன் நடையழக என்ன சொல்ல, நாத்து நட போக புக உன் நடையழக என்ன சொல்ல, பார்த்து வடி ஆசை புக கண்ணு பாயுதடி உன்ன அக, பார்த்து வடி ஆசை புக கண்ணு பாயுதடி உன்ன அக. நல்லதங்கம் வாசமுய உன் நா பேச்சுக்கு எல்ல இல்ல, சொல்ல உந்தன் அழக எங்கே பொழியுதிந்த வானம் மேல, வானம் மேல, வானம் மேல. நல்லதங்கம் வாசமுய உன் நா பேச்சுக்கு எல்ல இல்ல, சொல்ல உந்தன் அழக இங்கே பொழியுதிந்த வானம் மேல. தாத்தா வந்து சேதி சொல்லி, தாத்தா வந்து சேதி சொல்லி, என் கலந்து போட்டா காதல் கவி. காத்தா வந்து சேதி சொல்லி, என் கலந்து போட்டா காதல் கவி. சேத்து மழை நீர் போய வந்து ஊத்துகாரே நேசம் மகி, சேத்து மழை நீர் போய வந்து ஊத்துகாரே நேசம் மகி. ஊத்து தண்ணி பொங்கி வரும் ஆசை உறவ எண்ணி தொங்கி வரும். ஊத்து தண்ணி பொங்கி வரும் ஆசை உறவ எண்ணி தொங்கி வரும். ஒட்டிக்கிட்டா உடும்பா என்ன, ஒட்டிக்கிட்டா உடும்பா என்ன, மாக கட்டுதாரே அகும்பா பின்னே, கட்டுதாரே அகும்பா பின்னே. பார்த்து வடி ஆசை புய தென்ன கீத்து கொட்டா பக்கம் மேல, பார்த்து வடி ஆசை புய தென்ன கீத்து கொட்டா பக்கம் மேல. கிளம்பி போக நான் கிளம்பி போக நான் வாணி சோத்து பானை கொண்டு பின்ன, அடி சோத்து பானை கொண்டு பின்ன. வந்துடாடி ஒன்னாதுங்கோ அதை துந்துடாடி இன்பங்காண்போம். காத்து வீச கண்ணு சோகுக கவிதை போக கூக ஆசை ஊக. காத்து வீச கண்ணு சோகுக கவிதை போக ஆசை ஊக.
வேத்து ஆக நானு புயல் வேணா வெக்கம் வாடி புயல். வேத்து அது நானு புயல், வேத்து ஆக நானு புயல் வேணா வெக்கம் வாடி புயல். ஆத்தா அப்ப வந்துட முன்னே, ஆத்தா அப்ப வரும் முன்னே நீ பார்த்து வாடி ஆசை புயல், பார்த்து வாடி ஆசை புயல். நாத்து நட போக புகை உன்ன நடையழக என்ன சுய. பார்த்து வாடி ஆசை புகை கண்ண பாயுதடி உன்ன அக, பாயுதடி உன்ன அக, பாயுதடி உன்ன அக.